Welcome to Rockstar Valli Kitchen நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு முருங்கை ஈர்க்க ரசம் எப்படி வைக்கிறதுன்னு அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் வாங்க. இதாங்க முருங்கை ஈர்க்க வந்து முருங்கைக்கீரையை நல்லா ஆஞ்சி எடுத்துட்டு முருங்கைக்கீரையை நல்லா அழகா அந்த தண்டு என்ன பண்ண பொடியா கத்தியால கட் பண்ணிட்டு மிக்சி ஜார்ல போட்டு ஒன்றும் பாதியமா நல்லா அரைச்சிட்டு நல்லா தண்ணி போட்டு குக்கர்ல போட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சு வேக வச்சு அந்த ஜூஸ் என்ன பண்ண வடிகட்டி இது பாருங்க ஒரு பாத்திரத்துல எடுத்து வச்சுட்டேன். இது வந்து சக்கை, இது இதை வந்து நம்ம எடுத்து போட்டுடலாம். இப்ப அந்த ரசம் வந்து அந்த துப்பி நல்லா வடிகட்டி இங்க அந்த பாத்திரத்துல வச்சிருக்கேன். ரசத்துக்கு நம்ம எப்பயும் மிளகு பூண்டு ரசம் வைக்கிற மாதிரி பூண்டு, தக்காளி, மிளகு, ஜீரகம், சோம்பு கொஞ்சோண்டு அரைச்சி வச்சிருக்கேன். வரமிளகாய், அது கருவேப்பிலை, கொத்தமல்லி, தாளிப்புக்கு கொஞ்சமா எண்ணெய், இப்போ வந்து கடுகு, வெந்தய பெருங்காய பொடி. இப்போ வந்து நம்ம கேஸ் ஆன் பண்ணிட்டு இல்லை சும்மா வந்து கொஞ்சோண்டு பேன்ல வந்து கொஞ்சமா ஆயில் போட்டுக்கலாம். இப்போ ஆயில் சூடாயிடுச்சு, நம்ம கொஞ்சமா கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமா உளுத்தம் பருப்பு, லைட்டா கொஞ்சமா வெந்தயம், இப்போ கொஞ்சமா வந்து காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய் போட்டு கொஞ்சமா இப்படி கிளறி விட்டுருங்க. கொஞ்சமா பூண்டு போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இடிச்சு வச்ச பூண்டு போட்டு நல்லா பொன்னிறமா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமா நம்ம வந்து மஞ்சத்தூள் வந்து கொஞ்சமா போட்டுக்கலாம். அது ப்ரௌன் கலர்ல ஆயிடுச்சு பூண்டு. இப்போ நம்ம கொஞ்சமா மஞ்சத்தூள் போட்டுட்டு இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சிருக்கிற மசாலா மிளகு, ஜீரகம், சோம்பு போட்டு அரைச்சி வச்சிருக்க அந்த பொடியை வந்து இதுல கொட்டிக்கலாம். இதை நல்லா எண்ணெயில கொஞ்சம் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ வந்து தக்காளி அரைச்சி வச்சிருக்க தக்காளி இதில் ஊற்றிக்கலாம். இந்த பச்சை வாசனை போற வரைக்கும் நம்ம நல்லா இதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்ப பாருங்க, இது நல்லா வந்து வதங்கிடுச்சு. இப்ப வந்து நம்ம வந்து முருங்கை இருக்க வந்து நல்லா நம்ம அவிச்சு இரவை கட்டி தண்ணி வச்சிருக்கோம். இதை வந்து இதுல வந்து ஊத்திக்கலாம் நம்ம.
இது வந்து கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். லைட்டா ஒரு கொதி வந்தா போதும், ரசம் மாதிரி. இப்போ வந்து கொத்தமல்லி வந்து இதுல வந்து நம்ம வந்து போட்டுடலாம். பொடியா கொத்தமல்லி போட்டு கருவேப்பிலை வந்து நல்லா அழகா கசக்கி போடுங்க, அப்பதான் நல்லா இருக்கும். நல்லா கசக்கி இந்த கோம்போட அழகா போடுங்க. கோம்போட போட்டு ஒரு பாத்திரம் வச்சு நம்ம மூடி விட்டுடலாம். இது லைட்டா கொதிக்கட்டும். இது மறந்துட்டேன், உப்பு வந்து நம்ம இதுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு போட்டுக்கலாம். இங்க பாருங்க, லைட்டா வந்து அழகா கொஞ்சம் லைட்டா வரும்போது கொஞ்சமா வந்து நம்ம வந்து பெருங்காயத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த பெருங்காயத்தூள் ஆட் பண்ணும்போது இது லைட்டா கொதி வரும். லைட்டா கொதி வரும் கொஞ்சம். இந்த இந்த ஸ்டேஜில் வந்து ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சமா பச்சை தண்ணி ஊற்றினா அந்த கொதி வந்து அடங்கிடும். அப்படியே நம்ம வந்து மூடி போட்டு விட்டுடலாம். இப்போ வந்து இந்த முருங்கைக்கு வந்து பயன் என்னன்னு பார்த்தா, இப்ப மாசமா இருக்கிறவங்களுக்கு வந்து கை கால் வந்து ரொம்ப வந்து வீங்கி போயிட்டு இருக்கும். ஒரு ஒன்பது மாசம் எட்டு மாசம் இருக்கிறவங்க முருங்கைக்கீரை ஈர்க்கு வந்து ரசம் வச்சு குடிச்சா அந்த கை கால் வீக்கம் வந்து தண்ணி நீர் நல்லா வடிகட்டும். அதே அது அப்படியே சாப்பிடலாம். அந்த முருங்கை ஈர்க்க வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சுகர் உள்ளவங்க, இப்போ வந்து வயசானவங்க, அவங்களுக்குலாம் வந்து கால் கையெல்லாம் வீங்கி போயிருக்குன்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி நீங்க மிளகு ரசம் வச்சு கொடுக்கும் போது முருங்கை ஈர்க்க ரசமும் வச்சு கொடுங்க. இது ரொம்ப பயனுள்ள பயனுள்ள கீரை இது. இதுல வந்து எதுவுமே வந்து அதான் வந்து அந்த காலத்துல பழமொழி சொல்லுவாங்க, முருங்கை வச்சவன் வெறும் கையாட நடந்து போவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா, முருங்கைக்கீரை வந்து அந்த கா அந்த காம்பு முத கொண்டு, அந்த கீரை முத கொண்டு, அந்த பூ முத கொண்டு, அது காய் முத கொண்டு, அந்த முருங்கை மரத்தோட பிசினி கூட வந்து நாட்டு மருந்து கடையில விற்கிது. அது கூட அந்த பட்டை கூட ஒரு வைத்தியத்துக்கு வந்து நம்மளுக்கு உதவுது. அப்பதான் முருங்கைக்கீரை வந்து முருங்கை மரம் வந்து எல்லாத்துக்கும் பயனுள்ள கீரை. அதான் முருங்கை வச்சா வெறுங்கையா நடந்து போனா வயசான காலத்துல கூட நம்ம கோல் ஊனாம நம்ம நல்லா அழகா வந்து தெம்பா கம்பீரமா நடந்து போலாம். முருங்கைக்கீரை வந்து அவ்வளவு நல்லது உடம்புக்கு. வீட்டுக்கு ஒரு முருங்கை மரம் வைங்க. முருங்கைக்கீரை பயனை வந்து எல்லாம் வந்து இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. முருங்கைக்கீரையை அடிக்கடி வந்து நம்ம சாப்பிடும் போது உடம்புக்கு வந்து அவ்வளவு வலிமைங்கிற இரும்பு சத்து வந்து நிறைய முருங்கைக்கீரையில இருக்கு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ள வீடியோ. இது பிடிச்சிருந்தா நீங்க வந்து இதே போல முருங்கை இருக்கிற ரசம் வச்சு சாப்பிடுங்க. முருங்கைக்கீரை ரசம் ரெடி. வாங்க நம்ம இப்போ வந்து சேவ் பண்ணலாம். முருங்கைக்கீரை முருங்கை ஈர்க்கு ரசம் ரெடி. இந்த குட்டி கதை பிடிச்சிருந்தாலும் சரி, இந்த முருங்கைக்கீரை நீங்களும் வச்சு சாப்பிட்டு பாருங்க. முருங்கைக்கீரை ரசம் இது ஒரு டேஸ்ட் இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Thank you, welcome.